வணக்கம். Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போக்ஸோ சட்டமும் இரண்டு திரைப்படங்களும். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் Sudha Krishnamurthy. POCSO, the protection of children from sexual offences, POCSO Act two thousand twelve என்பது இந்தியாவில் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சட்டமாகும். இது சுருக்கமாக போக்ஸோ சட்டம் என அழைக்கப்படுகிறது. இந்த சட்டம் மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இதற்கான விதிமுறைகளும் உருவாக்கப்பட்டு அரசிதழ் அறிக்கை வெளியிடப்பட்டது. இச்சட்டம் வரும் முன் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை இந்திய தண்டனை சட்டப்பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. இப்பிரிவுகள் குழந்தைகள், வயது வந்தவர்கள் என்ற வித்தியாசமின்றி வழக்குகளை கையாண்டன. இது ஒரு நல்ல சட்டமாக இருந்தாலும் பல நேரங்களில் நாம் எதிரிகளாக கருதுபவர்களை பழிவாங்கவும் பயன்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவர்களை உடனே பிணையில் விடுவிக்க முடியாது. உரிய உத்தரவு வரும் வரை அப்பாவிகள் கூட சிறையில் மாதக்கணக்கில் வாட வேண்டிய நிலை. பிறகு வழக்கு நடக்குமோ இல்லை, சாட்சியங்கள் பிறர் சாட்சியங்கள் ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் சிறையில் இருக்க வேண்டும். பல நல்ல மனிதர்கள் கூட பொய்க்குற்றச்சாட்டின் பெயரால் இப்படி சிறையில் இருப்பதை காண்கிறேன். குறிப்பாக ஆசிரியர்கள். சக ஆசிரியர்களின் விரோதம், சாதி வெறுப்பு போன்ற காரணங்களால் இந்த குற்றச்சாட்டின் பெயரால் ஏராளமானவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். செய்தித்தாள்களில் இத்தகைய செய்திகள் ஏராளம். பரிசு பெற்ற ஒரு குழந்தையை முதுகில் தட்டி கொடுத்ததால் கெட்ட தொடுதல் என்ற குற்றச்சாட்டில் என் அன்புக்குரிய நல்லாசிரியர் ஒருவர் இப்பொழுது ஜெயிலில். இதற்காக இவையெல்லாம் நடக்கவில்லை என்றும் சொல்லிவிட முடியாது. பாலியல் அத்துமீறல்கள் குழந்தைகளையும் விட்டு வைப்பதில்லை என்பது எப்போதும் உண்மைதான். சமீபத்தில் நான் பார்த்த இரண்டு திரைப்படங்கள் இந்த சட்டத்தை தொட்டு பேசுகின்றன. கோர்ட் என்பது முதல் படம். தெலுங்கு மொழியில் ராம் ஜெகதீஷ் என்ற இளைஞர் இயக்கிய முதல் திரைப்படம் இது. சமீப வருடங்களில் ஏராளமாக வெளியான கோர்ட் ரூம் டிராமாக்களில் இதுவும் ஒன்று என்று விலக்கிவிட முடியாது. கொலையோ வன்புணர்ச்சியோ இல்லாமல் போக்சோ சட்ட வழக்கு ஒன்றை குறித்து பேசும் படம் இது. சூர்யா தேஜா என்றவர் ஒரு இளம் வழக்குரைஞர். ஒரு மூத்த வழக்குரைஞரின் அலுவலகத்தில் ஜூனியராக பணிபுரிகிறான். வெறும் கையெழுத்து போட்டு காசு வாங்கும் அவனுடைய தந்தையான நோட்டரி வக்கீலை போல இல்லாமல் தொழிலில் சிறப்பான இடத்தை அடைய வேண்டும் என்கிற லட்சியம் கொண்டவன். எப்படியாவது தனியாக ஒரு வழக்கை நடத்த வேண்டும் என்பதற்காக மூத்த வக்கீல் மோகன் ராவிடம் ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்து நிற்கிறான். அவருக்கு இவனது துடிப்பு புரியும். ஆனாலும் அவ்வப்போது சில சட்ட புதிர்களை இவனிடம் அவிழ்த்துவிட்டு பதிலுக்காக காத்திருப்பது அவருடைய வழக்கம்.
இது இங்கே இப்படி இருக்க, மைனர் பருவத்திலிருந்து மேஜர் பருவத்திற்கு அப்போதுதான் மாறியிருக்கும் இளைஞர் சந்திரசேகர். ஜீவனத்திற்காக பல பணிகளை செய்பவன். மதுபான கடையில் சப்ளையர் பணி அதில் ஒன்று. ஒரு காலி மனையின் காவலாளியாக பணிபுரியும் தந்தை, தாய், ஒரு தங்கை அடங்கிய ஒரு ஏழை குடும்பம் இவனுடையது. இவனுக்கும் இவர்களின் பொருளாதார நிலையை விட மேலிருக்கும் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு மைனர் பெண்ணுக்கும் காதல் மலர்கிறது. ஜாபிலி என்கிற அந்த பெண் தந்தையை இழந்தவள். அவளது குடும்பத் தலைவனாக மிளிர்பவன் அவளது அத்தை கணவனான மங்கபதி. அனைவரையும் உருட்டி மிரட்டி வாழும் ஒரு பிரகிருதி. போலீஸ் வழக்குரைஞர்கள் நட்பு, அடாவடித்தனம், தன் குடும்ப பெண்களை அடக்கி வைப்பது, குடும்பத்தை சேர்ந்த ஒரு குழந்தையின் உடையை கூட தான் தான் முடிவு செய்வது என்று அராஜகம் புரியும் பேர்வழி அவன். தன் மகளுக்கு பாடம் சம்பந்தப்பட்ட ஒரு காகிதத்தை பள்ளி வளாகத்தில் தந்ததற்காக ஒரு ஏழை சிறுவனின் குடும்பத்தையே காவல் நிலையத்திற்கு இழுத்துச் சென்று கொடுமை புரியும் அராஜகன் அவன். தன் குடும்பத்தின் மானம் மரியாதை மட்டுமே பிரதானம் என்று செயல்படும் அற்ப புத்தி படைத்தவன். ஜாபிலி சந்திரசேகருடன் அடிக்கடி சுற்றுகிறாள். அதை அறிந்து அவர்களை சந்திரசேகரன் வீட்டிலேயே கையும் களவுமாக பிடித்து மைனர் பெண்ணை பாலியல் அத்துமீறல் செய்ததாக கைது செய்ய வைத்து சந்திரசேகரனை உள்ளே வைக்கிறான். நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்குகிறது. அரசு வழக்குரைஞராக மங்கபதியின் நண்பர் அதிரடி வக்கீல் தாமு. அவர் பாதிக்கப்பட்டவரின் சார்பாக ஆஜராகிறார். இளைஞனின் குடும்பமும் ஒரு வக்கீலை அமர்த்துகிறது. எடுத்த எடுப்பிலேயே பாதிக்கப்பட்டதாக சொல்லும் பெண்ணை நீதிமன்றத்தில் ஆஜராக தேவையில்லை என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்க செய்கிறார்கள். தாமுவின் அடாவடி போக்கினால் எதிரி வக்கீல் திணறுகிறார். அவரால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பிணை விடுப்பு பெற்று கூட தர முடிவதில்லை. மனம் தளர்ந்து போன உறவினர்களுக்கு அங்கிருந்த டீ கடையில் ஒரு ஆலோசனை கிட்டுகிறது. சீனியர் வக்கீல் மோகன் ராவை அணுக சொல்கிறார்கள். அவரோ மிகவும் பிஸி. இளம் வழக்குரைஞரான தேஜா இதையெல்லாம் கவனித்துக் கொண்டே இருக்கிறான். சீனியர் அனுமதியை முறையாக பெறாமலேயே இந்த வழக்கில் ஆஜராகிறான் தேஜா. இந்த வழக்கை தன் பிரவேசமாக எடுத்துக்கொண்டு தீவிரமாக இறங்குகிறான். ஒரு நண்பரின் திருமணத்தின் போது ஜாபிலியை ஒரு அறைக்குள் அழைத்துச் சென்று வன்புணர்ச்சி செய்ததாக சந்திரசேகர் மீது குற்றச்சாட்டு. இதற்கு ஆதாரமாக அங்கு வைத்திருந்த கேமராவில் இவன் அவளை ஒரு அறைக்குள் கூட்டி செல்வதும் பல நிமிடங்களுக்கு பின் வெளியே வருவதும் பதிவாகியிருக்கிறது. அவன் கடையில் காண்டம் வாங்கியதாக ஒரு சாட்சியும் தயார். அரசு மருத்துவரும் அவர் பங்குக்கு பொய் சாட்சியம் சொல்கிறார்.
வேறு சில பொய் சாட்சிகளும் வாக்குமூலம் அளிக்கிறார்கள். எப்படியும் சந்திரசேகருக்கு தண்டனை வாங்கி தரும் முஸ்தீபில் இருக்கிறார்கள் அவர்கள். இந்த நிலையில்தான் தேஜாவின் பிரவேசம். இளைஞன் தானே என்று தெனாவட்டில் இருக்கிறார்கள் மங்கபதியும் வக்கீல் தாமுவும். மெல்ல நிதானமாக வழக்கை நடத்துகிறான் தேஜா. சாட்சிகள் அனைவரும் மறுபடியும் வரவழைக்கப்பட்டு குறுக்கு விசாரணை செய்யப்படுகிறார்கள். ஜாபிலியும் சந்திரசேகரும் அறைக்குள் சென்றது அரங்கில் நடக்கும் திருமண சடங்குகளை அங்கிருந்து ஒத்திகை பார்க்க என்று நிரூபிக்கிறான் தேஜா. ஒவ்வொரு பொய் சாட்சியும் தோலுரிக்கப்படுகிறார்கள். உச்சகட்டமாக மங்குபதியையே கூண்டில் ஏற்றி விசாரிக்கிறான் தேஜா. நீதிமன்றத்திற்கு வராத ஜாப்லியையும் வரவைத்து இன் கேமரா என்று சொல்லப்படும் பூட்டப்பட்ட அரங்கில் விசாரிக்கிறான். போக்ஸோ சட்டம் எந்த அளவுக்கு தவறுதலாக பயன்படுத்தப்படுகிறது என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் செயல்பட்டு நமக்கு ஒரு பக்கத்தை அளிக்கிறது. பெரும் வெற்றியை அடைந்திருக்கும் இந்த திரைப்படம் மிக எளிமையாக இயக்கப்பட்டிருக்கிறது. யாவருமே பெரும் நடிகர்கள் இல்லை. சீனியர் மற்றும் ஜூனியர் வழக்குரைஞர்களிடையே நடைபெறும் ஒரு இனிய உறவை அழகுற காட்டியிருக்கிறார்கள். சமூக நலனுக்காக இயற்றப்படும் சட்டங்கள் எந்த அளவுக்கு நன்மை அல்லது தீமை செய்கின்றன என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு நல்ல உதாரணமாகும். டு கில் அ டைகர் இந்த ஆவணப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தயாரிக்கப்பட்டு டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் முதன் முதலில் திரையிடப்பட்டது. பின்னர் பல திரைப்பட விழாக்களில் பங்கு கொண்டு பல விருதுகளை பெற்று ஆஸ்கர் விருதுக்கும் தேர்வு நிலை வரை சென்றது. இதுவும் போக்சோ சட்டத்தின் விளைவுகளையும் பலன்களையும் விவாதிக்கும் ஒரு படம்தான். பிரியங்கா சோப்ரா என்ற புகழ்பெற்ற நடிகை தயாரிப்பாளர்களில் ஒருவராக பங்கு பெற்றிருக்கும் இந்த ஆவணப்படத்தின் இயக்குனர் கனடாவில் வாழும் இந்திய இயக்குனர் நிஷா பஹூஜா. இந்தியாவில் ஒவ்வொரு இருபது நிமிடத்திற்கும் ஒரு பெண் அல்லது சிறுமி பாலியல் வன்முறைக்கு ஆளாவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் முப்பது சதவிகித வழக்குகளுக்கே தண்டனை கிடைப்பதாக சொல்கிறார்கள். இந்த திரைப்படம் ஒரு குறிப்பிட்ட வன்புணர்ச்சி சம்பவத்தை சுற்றி நிகழ்கிறது. வழக்கு நடக்கும் போதே அதை தொடர்ந்து கூடவே இருந்து படமாக்கியதாக தெரிகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஒரு கிராமத்தில் ஒரு பதிமூன்று வயது சிறுமி வன்புணர்ச்சிக்கு ஆளாகிறாள். குற்றம் புரிந்தவர்கள் மூன்று உள்ளூர் இளைஞர்கள். இந்த வழக்கை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கித் தருவதில் அந்த குழந்தையின் தந்தையின் நெஞ்சுரம் இந்த படத்தின் முக்கியமான அம்சமாகும்.
ஒரு திருமண விழாவில் கலந்து கொள்ள சென்ற சிறுமி வீடு திரும்பவில்லை. பல மணி நேரங்கள் கழித்தே அவளால் மெல்ல நடந்து வீட்டை அடைய முடிகிறது. அவளை காட்டுக்குள் கடத்திச் சென்று மூன்று இளைஞர்களும் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். சிறுமியின் தகப்பன் ரஞ்சித் காவல் நிலையம் சென்று புகார் அளிக்கிறார். இளைஞர்களும் கைது செய்யப்படுகின்றனர். ஆனால் தொடரும் சம்பவங்கள் அந்த இளைஞர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன. உள்ளூர்வாசிகள் மற்றும் லோக்கல் தலைவர்கள் அந்த புகாரை பின்வாங்கச் சொல்லி தந்தையை கட்டாயப்படுத்துகின்றனர். கடும் அழுத்தங்கள் தரப்படுகின்றன. உள்ளூர்வாசிகள் ஒத்துழைப்பு மறுக்கப்பட்ட போதும் விடாமல் ரஞ்சித் இந்த வழக்கை எடுத்து செல்வது அவர்களுக்கு ஒரு புதிய அனுபவம். அந்த அளவுக்கு சிறுமிகள் மீது நடத்தப்படும் வன்புணர்ச்சி கொடுமைகளை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு செல்லும் நிலை அந்த ஊரில். பல சமயங்களில் கொடுமை புரிந்தவர்களே அந்த சிறுமிகளை மனைவியாக்கிக் கொள்ளும் கொடூரமும் நடக்கிறது. ஆனால் ரஞ்சித் இதை வீரத்துடனும் இயல்பாகவும் எடுத்துக்கொண்டு அந்த சிறுமியையும் கூட்டிக் கொண்டு ஒவ்வொரு முறையும் ராஞ்சி மாவட்ட நீதிமன்றத்துக்கு செல்கிறார். காவலர்களும் ஒத்துழைப்பு தருகின்றனர். பல தன்னார்வலர்கள் இந்த வழக்கை கூர்ந்து கவனித்துக் கொண்டு தங்கள் ஆதரவையும் வழக்கு நடத்த ஒத்துழைப்பையும் நல்குகிறார்கள். எதிர்த்தரப்பு சிறுமி மீதே குற்றம் சாட்ட எத்தனிக்கிறது. இரவில் அவளுக்கு வெளியே என்ன வேலை என்று கேட்பதிலேயே அவர்கள் குறியாயிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களில் ஒருவனுக்கு அவளை திருமணம் செய்து தர வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். ஆனால் சிறுமியே தைரியமாக தன் வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் அளிக்கிறார். இறுதியில் இளைஞர்களுக்கு நீதிமன்றத்தில் உரிய தண்டனை வழங்கப்படுகிறது. அவளுக்கு படத்தில் கிரண் என்ற கற்பனை பெயர் தரப்பட்டிருக்கிறது. இத்தகைய படங்களில் பாதிக்கப்பட்டவரையும் குற்றவாளிகளையும் முகத்தை மறைத்தோ மங்கலாக சித்தரித்தோ காட்டுவது வழக்கம். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக தயாரிப்பில் இருந்ததால் சிறுமியும் சிறிது வளர்ந்து விட்டாள். தன் முகம் தெளிவாக திரையில் தெரிய வேண்டும் என்று அவளே வீரத்துடன் சொன்னதால் எந்த மறைப்பும் இல்லாமல் அவள் திரையில் தெரிகிறாள். என்னதான் கடுமையான சட்டங்களை பிறப்பித்தாலும் அதை அமல்படுத்துவதிலும் பாதிக்கப்பட்டவர்கள் தைரியமாக செயல்படும் போதுதான் அந்த சட்டங்களுக்கு சரியான பொருள் கிடைக்கிறது என்பதற்கு இந்த ஆவணப்படம் மிகச்சிறந்த உதாரணமாகும். இந்த இரண்டு படங்களுமே நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் காண கிடைக்கின்றன. நன்றி, வணக்கம்.